கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ராணியும் அவங்க ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ நல்லா பார்த்து சொல்லு, இந்த அம்மாவை தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி அப்படின்னு சொல்ல, ஐயா ராணி அடித்து சொல்கிறேன் இந்த அம்மாவை தான் சேர்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் அவங்க யார் யார் ரெண்டு பேரும் அக்கான்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ராணி. ஒரு வேளை ஏதோ இந்த அம்மாவுக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ஆல்ரெடி தான் ஏதோ தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ஏதோ வந்துட்டு பெருசாக இருக்குது, இதை உடனே நம்ம கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல, சரி சரி அந்த சாரு கால் பண்ணி சொல்லு அப்படின்றாங்க. நான் போன தடவையே ஆஃபீஸில் தான் நம்பர் வாங்கி பேசினேன், ஏ பேசாமல் வா நம்ம நேரில் போய் அவங்க அவர்கிட்ட சொல்லிடலாம், பாவம் அவங்க அம்மாவை காணோன்னு பதட்டமாக தேடிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்ல, நல்ல காரியம் சொன்னையா வாயா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு கார்த்தியோட வீட்டுக்கு தான் கிளம்புறாங்க. ஸ்ட்ரைட்டாக அடுத்து அங்கே கார்த்தியோட வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் அந்த 5 பைசா மூஞ்சியும் சேர்ந்து எங்கேயோ வெளியில் போகிறதுக்காக வெளியில் வராங்க. வந்ததுமே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு யார் நீங்கள் இங்கே எதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நாங்கள் கார்த்திக் சாரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்டு ராணியை சொல்ல, கார்த்திக் எதுக்கு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி 5 பைசா மூஞ்சி கேட்க, மேடம் என் பேர் ராணி, கார்த்திக் சாருக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், அவங்க கம்பெனியில் தான் நான் கூட பாடிட்டு இருக்கேன், அது மட்டும் கிடையாது இவங்களோட அம்மாவை காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காரு, ஃபஸ்ட்டு அவங்க இருந்த இடத்தை நான் தான் சொன்னேன், இப்போ வந்துட்டு முந்தா நாள் அந்த அம்மா ரோட்டில் அடிபட்டு கிடந்திருக்காங்க, என்னோட புருஷன் தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு, அவங்க இப்போ MRR ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யாவுக்கும் அவங்க அம்மாவுக்கு பதட்டமாயிடுது. ஐயோ என்ன இது, இதை மட்டும் கார்த்திக்கிட்ட சொன்னாங்கன்னா அவ்வளோதான் நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்தி தானே அவர் இப்போது பிஸியாக இருக்காரு, நான் உடனே கால் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கார்த்திக் சார்கிட்ட சொல்லிட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் சொல்லிக்கிறேன்ல, நானும் வந்துட்டு அத்தையை தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கோம், நாங்கள் சொல்லிக்கிறேன் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக அவங்கள பிடிச்சி அமுச்சு வைக்க, என்னடா இது டேரக்டர் இதுலேயும் வந்துட்டு அணைக்கட்டை போடுறாரு அப்படின்னு நினச்சா அதில் தான் வச்சுருக்காரு ஒரு ட்விஸ்ட்டு. அடுத்து வந்துட்டு தீபாவை பார்த்துட்றாங்க அவங்க. யார் வேணும் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் கார்த்திக் சாரை பார்க்க வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்களோட அம்மாவை காணும்னு தேடிட்டு இருக்காங்கல்ல, அவங்க முந்தா நாள் ரோட்டில் அடிபட்டு இருந்தப்போ என் ஹஸ்பண்டு தான் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, இங்கே இருக்கிற MRM ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ஹாலுக்கு தான் வர்றாங்க. அதை பார்த்ததுமே 5 பைசா மூஞ்சிக்கும் மேக்கப் மூஞ்சிக்கும், சாரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஆசைப்படி கோழிக்கண்ணு மூஞ்சிக்கும் முகமே செத்து போயிருது. அப்படியே இருளடைஞ்ச மாதிரி நிற்கிறாங்க. ஐயோ என்ன இது, போனவங்களை திருப்பி வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு வராளே இவ, இப்போ மட்டும் அந்த கார்த்திக்கிட்ட சொன்னோம் அவ்வளோதான் நம்மளை பிரித்து பேன் பார்த்துருவானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்துட்டு அப்படியே பயத்தில் நின்றுக்கிட்டு இருக்க, ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்போ தான் கார்த்தி மேலேருந்து ரெடியாகி கீழே வர்றாங்க. சார் வாங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி ராணியை பார்த்து கேட்க, சார் உங்கள் அம்மா காணுன்னு சொல்லி சொன்னீங்கல்ல முந்தா நாள் ரோட்டில் அடிபட்டு கிடந்திருக்காங்க, என் ஹஸ்பண்ட் தான் இங்கே இருக்கிற MRM ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி நான் உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, எங்கே பத்திரமா போயிட்டு வாங்க, அத்தையோடு தான் நீங்கள் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மைதிலி கிட்டையும் மீனாட்சி கிட்டே இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் 5 பைசா மூஞ்சிக்கும் மேக்கப் மூஞ்சிக்கும் பயங்கர பயமாயிடுது. ஐயோ போச்சு, அதுங்களே அந்த கடத்தல்காரனுக்கு கால் பண்ணி நம்ம அலர்ட் பண்ணணும், ஐஸ்வர்யா நீ வேமா பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல இவங்க வந்துட்டு வேமா அந்த பக்கம் கால் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு அபிராமியை ஆப்ரேஷன் வார்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படி வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ண போகிற டைமில் ஒன்று கடத்தல்காரங்க கடத்துகிற மாதிரி சீன் கொண்டு வரலாம், இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கார்த்தி போய் காப்பாற்றுற மாதிரி சீன் கொண்டு வரலாம். காப்பாற்றுற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா மறுபடியும் வந்துட்டு பயங்கர வந்துட்டு மொக்க போரிங்காக தான் போக போகுது. பார்க்கலாம் எந்த மாதிரி டேரக்டர் கொண்டு வராங்கன்னு. ஏன்னா இந்த டேரக்டர் வந்துட்டு பயங்கர மொக்க டேரக்டர் தான் இருக்கார். ஜவ்வா இழுக்கிற மாதிரி தான் சீன்ஸ் கொண்டு வர்றாங்க. நாளைக்கு வந்துட்டு எபிசோடில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.